ஜல்லிக்கட்டில் சீறி பாய்ந்த காளைகள். ஆர்வமுடன் காளைகளை அடக்கி பரிசுகளை அள்ளிச் சென்ற மாடுபிடி வீரர்கள்.
Sponsored by Sri Sarada Niketan மகளிர் கல்லூரி.
குருநாத சாமி பழனியாண்டி மாடு ஆறு பெருசாடு வெற்றி பெற்று விழாக்கும் சிறப்பு அந்த அண்ணா எப்படி நிப்பாட்டுங்க. ஃபைவ் ஸ்டார் நிமிஷம் திருச்சி மாவட்டம் டிஎஸ்பி லில்லி கிரேஸ் மாடு செவ்வலிங்கம் ஐயனார் தம்பி இரு மூன்றாயிரம் அவுக்கலாம். காலை மஞ்சள் கொடுத்தா பரிசு கொடுக்கணும்னா மஞ்சள் கொடுக்கவே இல்லையே. காலை வெட்டி பெற்று மஞ்சள் கொடுக்கிற பரிசு கொடுக்க மாட்டாங்க. காலையில அப்படிதான் போயிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் பிடிச்சா மாடு வெட்டி பெற்று இருப்பான். விழாக்கும்
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே கட்டிக்குளம் கிராமத்தில் திருவேட்டை ஐயனார் கோவில் புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. மதுரை, தேனி, திண்டுக்கல், திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த எண்ணூறு காளைகள் போட்டியில் பங்கேற்றன. முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் இப்போட்டியில் களமிறங்கினர். போட்டிகளில் பங்கேற்கும் காளைகளுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் மருத்துவ பரிசோதனைகள் நடத்தப்பட்டன. வெற்றி பெறும் காளைகளுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் தங்க காசு, வெள்ளிக்காசு, கட்டில், பீரோ, சைக்கிள், சில்வர் பாத்திரங்கள் உள்ளிட்ட பரிசு பொருட்கள் மற்றும் ரொக்க பரிசும் வழங்கப்பட்டன. மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் மாடுபிடி வீரர்கள் சீறி பாய்ந்து வந்த காளைகளை ஆர்வத்துடன் அடக்கினர். ஏராளமான கிராம மக்கள் வீரர்களை உற்சாகப்படுத்தினர். ஜல்லிக்கட்டு திருவிழாவை முன்னிட்டு மானாமதுரை போலீசார் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர். காளைகள் முட்டியதில் ஐம்பது பேர் காயமடைந்தனர். சிகிச்சைக்காக சிவகங்கை அரசு மருத்துவமனைக்கு அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டனர்.
ரங்கராஜன் பெரிய ஸ்ரீ ரமணாபுரத்தில் இருக்கான். விட்டா விட்டா நல்ல காலை நல்ல வீரர் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் உட்காரு, ஒரு நிமிஷம் உட்காரு. மதுரை மாவட்டம் பழங்காலத்தை முனியாண்டி சேவை ஆவியூர் கருப்பு மாடுபிடி வீரர் ஒருத்தர் ஒருத்தர் சூப்பர் மாடு ஒருத்தர் ஒருத்தர்
அந்த டாடா ஏசில உட்கார்ந்திருக்காங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
இப்ப
வீரர் மாவட்டம் ஒருத்தர் ராஜா மாடு மருது
அந்த டாடா ஏசில இருக்கவங்க அந்த பேருக்கல உட்கார்ந்துருக்காங்கல்ல, அவங்க.
அவர் அவுட்டா அவுட்டாரு. மாடுபிடி வீரர் மேலமரு பாண்டி மாடுப்பான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். விழாக்கம் சிறப்பு ஒரு செல்போன் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்ற விழாக்கம் சிறப்பாக ஒரு கப்பு. பெண்கள் இருக்க ஸ்டேஜ்ல யாரும் நிக்காதீங்க. அப்படி இருந்தீங்கன்னா நீங்க சிரிக்கு கொஞ்சம் இறங்கிருங்க. அப்படி குரு என்ன அப்படி குரு ஒருத்தர் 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 லெப்ட்லயும் பிடிக்கிறா ரைட்லயும் பிடிக்கிறாங்க. ஒட்டுறா விட்டுறா நல்ல கால நல்ல வீரர் மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். கவர கவர அப்புறம் சொன்னாங்க மேல வந்துட்டு தம்பி ரெடியா இருக்கான் பவன். மாடு பணியை மாத்திராப்புல இவர் கிடையாது, அவரு அவர் வேற ஆளு. ஒரு வெளில இருப்பாங்க. சிவகங்கை மாவட்ட கொந்தகை ஆதி அருள்கள்.
ஒரே ஒரு ஆள், ஒருத்தர் ஒருத்தர் காலை சூப்பர் காலை வெட்டி விழா சார்பாக ஒரே ஒரு ஆள் விட்டுறா விட்டுறாரு. ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் தம்பி. சிறப்பு விழா சிறப்பு கேஸ் சிறப்பு காலை வெட்டி போட்டு விட்டுறா விட்டுறா. மதுரை மாவட்டம் பெரியகுடி மங்கையம்மன் கோயில் மனுஷன் நல்ல காலை நல்ல வீரர் மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். Deputy superintendent police Mani sir அவர் மாறு கோயில் மேல ஐயனார் அம்பலம் படு காலை எங்கிட்டு பேரியா விட்டுறா விட்டாரு. மாலை கிடைக்கிற பிறகு மேற்கொண்டு மாற விட்டுக்காரு. வீரர் வெற்றி.